அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் திங்கட்கிழமை 12/8/2024 ஆடி மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில யார் ஒருத்தவங்க தவறாம கால பைரவரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில வளரக்கூடிய செல்வங்கள் எல்லாம் எந்தவித குறையும் இல்லாமல் வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. தேய்பிறை அஷ்டமி திதியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமி திதியாக இருந்தாலும் சரி, நாம் சில தீப வழிபாடுகளை நம்ம வீட்டில இருந்தும் செய்யலாம் அல்லது கோவிலுக்கு போயும் செய்யலாம். சில தீப வழிபாடுகளை நம்ம கோவிலில் மட்டுமே செய்யணுங்க. காலபைரவரை வழிபடுவது சாட்சாத் அந்த சிவபெருமானையே வழிபடக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு தருகிறது. அதிலும் நாளைக்கு சோமவார அஷ்டமி, திங்கட்கிழமையில வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி திதியை யாருமே தவற விடாதீங்க. மிக மிக அற்புதமான ஒரு நாள். சிவபெருமானோட 64 திருமேனிகளுள் ஒருவர் தான் இந்த காலபைரவர். அந்த காலபைரவர் உருவத்தை அவர் எப்படி எடுத்தார்? அந்தகாசுரனை கொல்லும் பொழுது சிவபெருமான் தான் காலபைரவரை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலபைரவர் அனைத்து சிவாலயங்களிலும் வடகிழக்கு பகுதியில் அந்த கோவிலை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக நின்று ஆட்சி புரியக்கூடியவர். இவரை நம்ம விடாது அவருடைய பாதங்களை பிடித்து கொண்டோன்னா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மிக கொடிய பிரச்சனைகள், புதுசு புதுசாக வரக்கூடிய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், எதிரி தொல்லை, இதை எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால் மிக எளிதாக சமாளிக்க முடியுங்க. எப்படி சிவபெருமான் அபிஷேக பிரியரோ அதே மாதிரியே காலபைரவருக்கு நிறைய அபிஷேக பொருட்கள், வாசனை திரவியங்கள் இது எல்லாமே பிடிக்கும். நாளைய தினம் காலை 5:50க்கு இந்த அஷ்டமி திதியானது ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி வரைக்கும் இந்த அஷ்டமி திதி இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு முழு நாள் நீங்கள் இந்த திதியை பயன்படுத்திக்கிட்டு செய்ய வேண்டிய வழிபாடுகளை காலையில் கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரத்திலோ அல்லது மாலை நேரங்களிலோ நீங்கள் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு என்ன தீபம் வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான தீபம் பூசணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பூசணி தீபத்தை தொடர்ந்து 8 அஷ்டமிகள் நீங்கள் கோவிலில் போட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக போக வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். இதில் நீங்கள் எந்த ஐயப்பாடும் கொள்ள தேவையில்லை. அதே மாதிரி பஞ்ச எண்ணெயில் தீபம் போடுவது, அதுவும் கோவிலில் தான் போடணும். மிளகு தீபம் இதை மாதிரி தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் போடலாம். பூசணிக்காய் தீபம் அவசியம் நீங்கள் கோவிலில் தான் போடணும். ஸோ அதை ஏற்றும் போது என்ன செய்யணும்? யார் ஒருத்தவங்க இந்த பூசணி தீபத்தை தொடர்ந்து பைரவருக்கு ஏற்றிக்கிட்டு வராங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் யார் ஏற்றுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஒரு சின்ன பூசணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அந்த கோவில் மூலவர் சந்நிதி, அந்த பைரவர் சந்நிதி திறந்திருக்கும் பொழுது இதை மாதிரி வாழை இலையோ அல்லது பாக்கு மரத்தட்டு அதை வந்து வச்சுட்டு நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. அதுவும் சிகப்பு நிற திரி போட்டு ஏற்றிட்டு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்குங்க. இதை எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் ஏற்றக்கூடாது. நீங்கள் அங்கேயே போயிட்டு கட் பண்ணி விதைகள்லாம் எடுத்துட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் ஏற்றி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த பூசணி வெண்பூசணி தீபம் ஏற்றும் பொழுது இதில் முக்கியமான ஒரு பொருள் வந்து போட்டு ஏற்ற போகிறோம். அந்த பொருள் போட்டு ஏற்றும் போது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து இதை பார்த்துக்கிட்டு வாங்க. இந்த பைரவரை ஒருத்தரை வழிபட்டோம்னா நமக்கு சனி கிரகத்தோட பாதிப்புகள் எல்லாம் நீங்கும். 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள் இவற்றுக்கெல்லாம் வந்து தலைவராக இருப்பவர் தான் கால பைரவர். அதனால் நீங்கள் வந்து சிவப்பு நிற மலர்கள், செவ்வரளி, அதை மாதிரி செவ்வாழை, பீட்ரூட் சாதம், அந்த சிவப்பு நிறத்தில் உள்ள பொருட்கள் வந்து அவருக்கு ரொம்ப விருப்பமானது. நாளைக்கு இந்த திங்கட்கிழமை வருது இல்லையா, சோமவார வாரத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி அப்படிங்கிறது நம்ம யாருமே தவற விடக்கூடாது. அனைவரும் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிந்த தீப வழிபாடுகளை நாளைக்கு அவசியம் செய்யுங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக வாழை இலையில கீழே பச்சரிசி வச்சு பூசணியை சரிசமமாக வந்து கட் பண்ணிட்டு விதைகள்லாம் எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டு சிகப்பு நிற திரி போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு அனைவருமே மற்ற அஷ்டமிகளில் நீங்கள் தவற விட்டால் கூட நாளைக்கு வரக்கூடிய இந்த அஷ்டமியில் அனைவரும் வந்து இந்த பூசணி தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க ராகு காலத்தில் மட்டும்தான் நம்ம போய் ஏற்றணும், அப்படி கிடையாதுங்க. அஷ்டமி திதி இருக்கக்கூடிய முழு நாள்லையும் நம்ம இந்த பூசணி தீபத்தை நம்ம கோவிலில் போய் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தீபத்தையும் ஏற்றிடலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக பூசணி தீபம் சிவப்பு நிற திரி போட்டு ஏற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம போட வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பூசணியிலையும் 6 6 மிளகு அப்படிங்கிறத போடுங்க. மொத்தமாக 12 மிளகுகள் அப்படிங்கிறது எண்ணிக்கையில் வரணுங்க. 6 6 எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மிளகையும் நீங்கள் போடும்போது ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக அப்படின்னு போடலாம். சில பேர் மிளகு மூட்டையையே கட்டி திரி மாதிரி போடுவாங்க, அப்படியும் நீங்கள் போடலாம். ஆனால் இப்படி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒவ்வொரு மிளகையும் ஓம் பைரவாய நமக, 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 ஓம் பைரவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. நான் இது டெமோ வீடியோ அப்படிங்கிறதால கொஞ்சம் தான் நான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். நீங்கள் கோவிலில் ஏற்றும் போது நிறைவாக எண்ணெய் விட்டு நல்லா வந்து இன்னும் பூக்கள்லாம் போட்டு நீங்கள் வந்து ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரியே இந்த தீபத்திற்கும் நீங்கள் ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக அப்படின்ட்டு ஒவ்வொரு மிளகையும் நீங்கள் போட்டுடலாம். போட்டுட்டு பைரவரை மனதார வேண்டிக்கோங்க. இது எந்தவித குறையும் இல்லாமல் எங்களுக்கு வர வேண்டிய அனைத்து செல்வ வளங்களோடு நாங்கள் ரொம்ப நல்லா வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் பைரவர்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் நாளைக்கு அவசியம் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநீர். திருநீர் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் நாளைக்கு திருநீர் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறதால நீங்கள் திருநீரை எடுத்துகிட்டு போயிட்டு பைரவர் அபிஷேகத்துக்கு தருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு நீங்கள் புது விபூதி திருநீர் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அபிஷேகத்துக்கு தந்து ஏதாவது ஒரு தீபம் ஏற்றிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது பிரசாதமாக அங்கே கோவில் அர்ச்சகர் தரக்கூடிய விபூதி திருநீரை எடுத்துக்கிட்டு வந்துட்டு அந்த திருநீரை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல மேல் பகுதியில் ஜஸ்ட்டு கொஞ்சம் பூசி விடுங்க. உங்களுடைய மோதிர விரலாலே எடுத்து ஒரு பட்டை மாதிரி போட்டு விடுங்க. அது வந்து அவ்வளவு ஒரு பாதுகாப்பாக வளையமாக உங்களுக்கு இருக்கும். எந்தவித கெட்ட சக்திகளும் உங்களை அண்டாது. அதே மாதிரி செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கும். கடன் பிரச்சனை எல்லாம் தீரும். இதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 8 அஷ்டமிகள் அந்த பைரவர் கோவில் அபிஷேகம் நடந்த திருநீரை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய நிலைவாசலில் வைக்கும் பொழுது மிக நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை பல பதிவுகள் நான் உங்ககிட்ட பகிரணும்னு நினச்சேன். கடைசியாக நான் இன்னைக்கு பகிர்ந்துட்டேன். நாளைக்கு யாரெல்லாம் கோவிலுக்கு போகிறீங்களோ அவங்க மட்டும்தான் அதை செய்ய முடியும். வீட்டில் இருக்கிற திருநீரை எடுத்து வைக்கிறது நல்லது கிடையாது. கோவிலில் போயிட்டு அங்கே வந்து அபிஷேகம் செய்த திருநீர் அல்லது அவர் பாதத்தில் வைத்த திருநீரை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது வெகு சீக்கிரமாக தீர்ந்துடும். அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரோட்டில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் பின்பற்றி பாருங்கள். நன்றி.